ये वेस्टर्नर्स एंड आंगे ओमुलर्स बोल रहा है दैट द वर्ल्ड इज इन सर्च ऑफ समथिंग एंड दे आई वांटेड इंडिया बिकॉज़ इधरदा और उमियाना वर्ल्ड में भी समथिंग सर्च हो रही है और वो इनफॉर्म लाइक मेडिटेशन योगा इनके बारे में आ रहा है और सो इवन इधरदा இளைஞர்கள் ஏன் சில தேர்வுகள் கூட நம்ம பாரத நாட்டின் மகோன்னதமான சம்பிரதாயம் கலாச்சாரம் வந்து அவங்களுக்கு வந்து அது தெரியாமலேயே அதை பற்றி அறிவியலாம் ஒரு வெஸ்டர்ன் கல்சர் வந்து அப்படியே ஒரு பாரத நாட்டின் மகோன்னதமான மகள ச ச சேர்க்கிறோம் இந்த விருப்ப நம்ம ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி லதாக்கிற எல்லா முயற்சியும் லதாவர்கள் நல்ல மனைவியா ஒரு நல்ல தாயா பேரம்புகளுக்கு ஒரு நல்லா பாட்டு தன்னுடைய ஓகே கடமை சிறப்பாக செய்து இப்ப செல்போன் யுகத்தில் இளைஞர்கள் ஏன் சில பெரியவர்கள் கூட நம்ம பாரத நாட்டின் மகோன்மதமான சம்பிரதாயம் அதனுடைய கலாச்சாரம் அருமை அருமையெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து தெரியாமையே அதை பத்தி வந்து ஒரு அறிவு எல்லாம் ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சர் வந்து அப்படியே ஒரு இளைஞர்கள் போயிட்டு இங்க விஷ் வந்து அங்கே அம்மொழி சம்பிரதாய கலாச்சாரத்துல வந்து அவ்வளவு சந்தோஷம் நிம்மதி கிடைக்கிறதுன்னு சொல்லி அவங்க வந்து நம்ம இந்தியாவுக்கும் இதுலதான் ஒரு உண்மையான ஒரு நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும் சொல்லி அவங்க லைக் இருக்கும் யோகா இயற்கையான வாழ்க்கை அந்த மாதிரி நம்ம நம்ம பாரத நாட்டின் அந்த மகோன்னதமான அந்த கலாச்சாரம் சம்பிரதாயம் அருமையின் பெருமை எல்லாம் எழுதிய மக்கள் கிட்ட சேர்க்கிறோம் அந்த விருப்பம் ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ததவர்கள் இருக்கிற எல்லா முயற்சியும் அந்த ஆண்மணாக வெட்டியடைய வேண்டும் என்று நான்